மத்தேயு இருபத்தி ஐந்து படிங்க.
இருபத்தி நாலு. ஒரு தாலந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று அறிவேன்.
ம் ஆமென், ஹல்லேலூயா. கடினம் உள்ள மனுஷன் என்று நான் அறிவேன் அப்படின்னு இவன் அந்த எஜமான பார்த்து சொல்றான். அதுக்கு கர்த்தர் சொல்றாரு அந்த உவமையை சொல்லும் பொழுது, பொல்லாதவனும் சோம்பேறியுமே. என்ன வார்த்தை உபயோகப்படுத்துறாரு? பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே. அவனும் ஊழியக்காரன் தான். ஆமென். அவனும் செய்யணும்னு வந்தவன் தான். அவனும் வேலைகளை செய்யணும்னு பொறுப்புகளை எடுத்துக்கொண்டவன் தான். ஆனால் வேதம் அவனை குறித்து சொல்லுகிறது, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே. ஆமென். இந்த சோம்பேறியா இருந்தா நான் சொல்வேன், அந்த வேலையை அவங்க செஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொன்னா மனுஷ ஜென்மத்துக்கே நம்மெல்லாம் தகுதி இல்லைன்னு அர்த்தம். கோபம் வருது இல்லை உங்களுக்கெல்லாம்? நான் சொல்றதெல்லாம் பார்க்கும் பொழுது ரோசம் வரணும், வரணும் ரோசம். எதுக்கு? யாரையும் நம்பி எந்த வேலையும் கொடுக்க மாட்டேன். கர்த்தர் என்னை நம்பி இருக்கிற பொறுப்பை கடைசி மூச்சு வரைக்கும். ஹல்லேலூயா. சோம்பேறி என்ன செய்வானா? பகுதி கட்டுவான். ஆமே. உங்ககிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காங்களா, செய்யுங்க. ஆமே. என்னைக்கு செய்யலன்னு யோசிக்கிறீங்களோ, ஆமே, இன்னொருத்தவங்க செஞ்சா அவன் அதிகாரியா மாறிடுவான். புரியுதா உங்களுக்கு? ஆமே. அஞ்சு தாளந்து வாங்கினவன் பத்து பண்ணிட்டு வந்தான், ரெண்டு வாங்கிட்டு போனவன் நாலா பண்ணிட்டு வந்தான், வியாபாரம் பண்ணான், சம்பாத்தியம் பண்ணான், உழைத்தான், மேன்மைக்கு வந்தான், உண்மை உள்ளவனா இருந்தான், ஒழுக்கம் உள்ளவனா இருந்தான். அவனுடைய வேலையில யாரும் அவன் குற்றம் கண்டுபிடிக்க முடியல. அவன் பிஸி ஸ்கெட்யூல்ல ஓடிட்டே இருந்தான். நாள் ஒன்று வந்தது, எஜமான் பார்த்தாரு, அவனை உயர்த்துவதற்கான நேரமும் வந்தது. அந்த மாதிரி கர்த்தருடைய பிள்ளைய நான் சொல்றேன், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க, நீங்களே செய்யுங்க. ஆமென், ஹல்லேலூயா. ஆமென். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆமென். உங்களுக்கு கொடுத்ததை செய்யுங்க, பகுதி கட்டாதீங்க. பகுதி கட்டவே கூடாது. அவங்க செஞ்சிருவாங்க, அவங்க செஞ்சிருவாங்க, அவங்க செஞ்சிருவாங்க. இன்னைக்கு ஒரு தேவ மனுஷன் ஸ்ரீலங்கால இருந்து வந்திருக்காரு. வீட்டுல சமைக்கணும், யாராவது கூப்பிட்டு செய்யலாமா அப்படிங்கிற ஒரு டிஸ்கஸ் எங்க வீட்டுக்குள்ள போச்சு. ஆண்டவர் என்னை பார்த்து பேசினாரு, ஏமா இன்னைக்கு கொடுத்த இலக்குகளில் நீ சரியா பயணிக்கலன்னா நீ எல்லாம் எதுக்கு இருக்கன்னு கேட்டாரு காலையில. ஆமென். இன்னைக்கு இன்னைக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஊழியங்கள் இருக்கிறது. இதை நான் சரியா செய்யலன்னா இன்னைக்கு நான் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல இருந்து நான் விலகுறேன்னு அர்த்தம். காலையில நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தை படிச்ச போது உம்முடைய வார்த்தை என்றைக்கும் என்னுடனே இருக்கிறது. ஆடி போன அந்த வார்த்தையை பார்த்த பொழுது அவருடைய வார்த்தையின் வடிவாய் இருக்கிற இயேசு என்னோடு கூட இருக்கும் பொழுது எது எனக்கு சாத்தியம் இல்லாமற் போகும் என்கிற வேகமும் புத்துணர்வும் அந்த உற்சாகமும் இயேசு எனக்குள்ளே கொடுத்தார். ஹல்லேலூயா.
ஆமென். தேவ பிள்ளைய சோம்பேறி தான் என்ன செய்வான்? பகுதி கட்டுவான். ஆமென். அவங்க அந்த வேலையை செய்யட்டும், இவங்க இந்த வேலையை செய்யட்டும். ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, என்னைக்கு வேலைகளை செய்றீங்களோ அன்னைக்கு கற்றுக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். ஆமென். ஒரு தடவை சாம்பார் வைக்க தெரியலையா, வச்சு பாருங்க. நெக்ஸ்ட் டைம் இன்னும் நல்லா வைக்கிற ஆண்டவர் கிருபை கொடுப்பாரு. தெரியலன்னு என்னைக்கு சொல்லிட்டே இருக்கீங்களோ சாக வரைக்கும் உங்க வாயில தெரியலன்னு தாங்க வரும். தெரியலன்னா என்ன வரைக்கும், எப்ப வரைக்குங்க? Up to my death. தெரியலங்க தெரியலங்க. ஆனா தெரியணும்னு சொல்றவன் பாருங்க, ஒவ்வொரு வேலையை கத்துக்குவான். யார் தெரியுங்களா வேலையை விட்டு போவாங்க? வேலைக்கு செய்ய கஷ்டமா இருக்கும், வேலையை விட்டு போயிடுவான். ஆமென். ஆனா கத்துக்கணும், நான் வாழ்க்கையில முன்னேறணும். ஆமென். போன வாரம் சண்டே பாஸ்டர் ஐயா சொன்னாங்களே, நீல் ஆம்ஸ்ட்ராங் அந்த நிலவுல போய் இறங்கின விஷயம். ஆமென். சூப்பரா சொன்னாங்கங்க அந்த அம்மா. ஆடி போயிட்டேன். அந்த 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 ஒரு செகண்டுக்கு முன்னாடி இறங்க வேண்டிய அவர் கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் அவர் அதை படிச்சு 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 அந்த நிலவை பத்தி பெரிய ஆராய்ச்சி செய்த மனிதனா. அவ்வளவு அறிவாளி அவர். ஒரு ஒரு செகண்ட் ரெண்டு பேரும் போயிருக்காங்க, ஒரே ஒரு நொடி இறங்கலான்னு இறங்கலாமா வேண்டாமா இதுதான் யோசிக்கிறக்குள்ள ஒருத்தன் காலை பதிச்சுட்டானே. ஆமென். இன்று வரைக்கும் அவனை குறித்து தானே பேசுகிறோம். இப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, என்னைக்கு முடியல தெரியலன்னு சொல்றீங்களோ உங்களுடைய பொறுப்புகள் இன்னொருவருக்கு கொடுக்கப்படும். உங்களுக்கு பேர் வேலை செய்கிறவர்கள் அல்ல, சோம்பேறி. ஆமென். நீங்களே மொழி சொல்லி செக் பண்ணிக்கோங்க. வசனம் வரும்போது I have to check out myself. நான் எப்படி இருக்கேன், எப்படி இருக்கேன், இன்னும் எப்படி செய்யணும், இன்னும் எப்படி ஜெபிக்கணும். அதே மாதிரி ஜெபத்துலயும் அப்படிதான். தூங்குனீங்கன்னா ஆண்டவர் கழுத்தே திருகி போடுவாரு. ஏசப்பா உங்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காருங்க. இன்னைக்கு ஒரு ஆயிரம் ஆத்துமா ரட்சிக்கப்படணும். உங்க ஜெபம் அவ்வளவு வலிமை உள்ளதா இருக்கும் பொழுது, கண்ணீர் நிறைந்த ஜெபமா இருக்கும் போது, வெறித்தனமான ஒரு ஜெபமா இருக்கும் பொழுது ஏன் அந்த ஆத்துமா ரட்சிக்கப்படாது? இந்த ஜெபத்தின் மூலம் ஏதோ ஒரு மூலையில் இருக்கிற ஜனம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். நம்புறீங்களா? ஆமென். நீங்க என்ன கோச்சுக்கிட்டாலும் பரவாயில்லைங்க. ஆமென். கண்டிஷனான ஒரு தாய் தன் பிள்ளையை வளர்க்கும் பொழுது கண்டிப்பா அவ பெரிய ஆளாதாங்க வருவா. ஆமென். தேவ பிள்ளையை வளர்ப்பு என்பது ரொம்ப முக்கியங்க. அப்ப ஆண்டவர் பார்த்தாரு, தாலந்து கொடுக்க கொடுக்கிற தெய்வம் எவ்வளவு பெரியவர் என்பதை யோசித்து பாருங்கள். அவன் சோம்பேறி என்று தெரியும், அவன் பொல்லாதவன் என்று தெரியும், அவனுக்கு வேலையில் அக்கறை இல்லை என்று தெரியும். ஆனாலும் அவன் உழைத்து முன்னேற வேண்டும் என்கிற பெரிய மனசு என் அப்பனுக்கு இருந்ததுனாலதான் அவன் அந்த சோம்பேறியை நம்பியும் பொறுப்பை கொடுத்தாரு. ஆனாலும் அவன் தட்டி கழித்தான். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதாங்க. ஆமென். கர்த்தர் கொடுத்த எந்த பொறுப்பையும் தட்டி கழிக்கும் பொழுது நீங்கள் ஆசீர்வாதத்தை சுதந்தரிக்கவே முடியாது.
ஆமென். உங்க ஃபீல்ட்ல முன்னேறணும். ஆமென். அது எஸ்பெஷலி பெண்கள் எல்லாத்துலயும் ஷார்ப்பா இருந்து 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 ஜெபிச்சு ஜெபிச்சு ஞானத்தை கேட்டு கேட்டு ஒரு பெரிய இமாலய வளர்ச்சியை சந்திக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர். தேவ பிள்ளையே, தரிசனத்தோடு செயல்படும் பொழுது, வேலையில உண்மையா இருக்கும் பொழுது கர்த்தர் அப்பா நம்மளை அளவில்லாம ஆசீர்வதிப்பாருங்க. அது உண்மை. ஆமென். ஒரே ஒரு காரியத்தை சொல்லி நான் நிறைவு செய்யறேன். அந்த சோம்பலான மனிதனுக்கு மனிதனை குறித்த ஆண்டவர் கவலைப்பட்டிருப்பார். அவனை படைத்ததற்கு கவலைப்பட்டிருப்பார். ஆமா, அவன் என்ன செஞ்சான்? உழைக்கல, புதைச்சு வச்சுட்டான். ஏசப்பா எத்தனையோ கிருபைகளை உங்களுக்கு கொடுத்திருக்காரு. எந்த சூழ்நிலையிலும் புதைச்சிடாதீங்க, விதைங்க. விதைப்பது வேறு, புதைப்பது வேறு. விதைப்பது என்னங்க? முளைச்சு வெளியே வரும். ஆமீன். புதைப்பது என்பது அதை அப்படியே மூடி போட்டுருவாங்க, அவ்வளவுதான், திறக்கவே மாட்டாங்க. புதைப்பது என்பது அதுக்கு தண்ணி ஊத்த வேணாம். புதைச்சிட்டா அதுக்கு வந்து நம்ம எதுவும் செய்ய வேண்டாம், எந்த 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 காரியம் மெனக்கடணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் விதைத்தால் விதைத்தால் என்ன செய்யணும்? சுத்தியும் அதை கிளீன் பண்ணணும், எரு போடணும், தண்ணீர் ஊத்தணும். ஆமென். அப்ப ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்குள்ள விதைங்க. ஆமென். விதைச்சா உங்க வேலை ஒரு விதைன்னு நினைங்க. ஆமென். கண்டிப்பா அதுக்காக நீங்க வளர, அது வளரணும்னு பிரயாசப்படும் பொழுது ஆமென், உங்க உங்களுடைய எண்ணங்களை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். எப்படி உங்க எண்ணங்கள் பெரிய லெவலுக்கு வரும்? நான் வேதத்தை படிக்கும் போது மட்டுமே. படிக்க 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 ஆமென், ரொம்ப நீங்க சூப்பரா வந்துடலாம். கர்த்தர் நல்லவர். வேதத்துல படிக்கிறோம். எபேசியர் ஆறு அஞ்சு, வேலைக்காரரே நீங்கள் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படுகிறது போல சரீரத்தின்படி உங்கள் எஜமான்களாய் இருக்கிறவர்களுக்கும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கபடற்ற மனதோடும் கீழ்ப்படிந்து. மூணு விஷயம் சொல்றார். பயம் இருக்கணும், நடுக்கம் இருக்கணும், கபடு இல்லாத மனசு இருக்கணும். ஒரு வேலைக்கு போறீங்களா, மூணு விஷயம் இருக்கணும். ஹல்லேலூயா. எங்க போய் வேலை செஞ்சாலும் சரி, மூணு விஷயம் இருக்கணும். என்ன விஷயம் இருக்கணும்? பயம் இருக்கணும், நடுக்கம் இருக்கணும், கபடற்ற மனசு. உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு இல்ல. கபடற்ற மனதோடு நம்ம இருந்து மனுஷருக்கு பிரியமாயிருக்க விரும்புகிறவர்களாக பார்வைக்கு ஊழியம் செய்யாமல் கிறிஸ்துவின் ஊழியக்காரராக. ஆமே. நீங்களும் நானும் என்ன, யாருடைய ஊழியக்காரங்க? கிறிஸ்துவின் ஊழியக்காரராக மனப்பூர்வமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்யுங்கள். அடிமையானவனானாலும், யாருங்க அடிமையா இருந்தாலும், ஒருவேளை அவங்க உங்களை அடிமையா ட்ரீட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழலா இருந்தாலும், சுயாதீனம் உள்ளவனானாலும், நிறைய ஃப்ரீடம் கொடுத்திருக்காங்க. ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எங்க நீங்க ஒரு வேலை செய்யற இடத்துல உங்களை பெருசா எதுவுமே கேட்கல, அமைதியா விட்டுட்டு போறாங்க அப்படின்னா உங்களை சுதந்திரமா விட்டுருக்காங்கன்னு அர்த்தம். அந்த இடத்துல நிறைய அடங்கி போகணும். அந்த இடத்துல என்ன செய்யணும்? நிறைய அடங்கி போகணும். சோ சுயாதீனம் உள்ளவன் ஆனாலும் அவனவன் செய்கிற நன்மையின்படியே கர்த்தரிடத்தில் பலனை அடைவான்.
ஆமென். சர்ச்ல வேலை செய்றீங்களா? பாஸ்டர் உங்களுக்கு பலனை கொடுக்க போறது இல்ல. ஆபீஸ்ல ஒர்க் பண்றாங்களா? பாஸ்டர் அல்ல பலன் கொடுப்பது. மீடியா டீம்ல ஒர்க் பண்றாங்களா? பாஸ்டர் அல்ல. சர்ச்சை கூட்டுறீங்களா? பாஸ்டர் அல்ல. யார்கிட்ட இருந்து பலன் வருகிறது? கர்த்தரிடத்திலிருந்து பலன் வருகிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் கொடுக்கிற பலன் சொல்லி முடியாததா இருக்கும். ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் எவ்வளவு பெரியவர், எவ்வளவு நல்லவர். அப்ப கர்த்தரிடத்தில் பலனை பெறுவான் என்று அறிந்து மனுஷருக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்ற நல்ல மனசோட ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து எந்த வேலையை செஞ்சாலும் நல்ல மனசோட செய்யுங்க. அல்லேலூயா. ஆமென். நல்ல மனசு வேணும். ஆமென். ஒரு சமைக்கிறீங்களா? நல்ல மனசோட. ஐயோ, இந்த ஆளுக்கு சமைச்சு கொட்டுறக்கே தான் நான் பிறந்தனா அப்படின்னா ஒரு நாள் கூட குழம்பு நல்லா இருக்காது. ஆமென். நீங்க சாம்பார் வச்சீங்கன்னா கூட அது பாவக்காய் மாதிரி தான் இருக்கும். இல்ல இல்ல, நல்ல மனசு. ஆண்டவர் எனக்கு கிருபை கொடுத்திருக்காரு. ஆமென். அல்லேலூயா. அப்படி ஆண்டவர், நானும் என்னை திருத்திக்கிறேன், ஆண்டவர் என்னோட தான் பேசிட்டு இருக்காரு. அல்லேலூயா. நல்ல மனசோட செய்யும் பொழுது ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். இன்னும் ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி நிறைவு செய்யறேன். பிரசங்கி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் அப்படிங்களேன். தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியாயிருக்கவும். வேலைங்கிறது என்னங்க? பிரயாசப்படுறது. ஆமென். உழைப்புன்றது என்னங்க? பிரயாசப்படுறது. அந்த பிரயாசத்துல என்ன இருக்கணுமா? மகிழ்ச்சி இருக்கணும். ஒரு சந்தோஷமா ஒரு ஆமீன்னு சொல்லுங்களேன். பெண்கள் ஜெபத்துக்கு வர்றதுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். ஆண்டவர் ஆராதிக்கிறதுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். இன்னைக்கு மத்தியானம் முட்டை குழம்பு சாப்பிட்றதுக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். ஹல்லேலூயா. அப்பா எல்லார் பல்லும் தெரியுது. முட்டை கோல்கேட் பேஸ்ட்டுக்கு உங்களெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுலாம். ஆமென். சோ எல்லாத்துலயும் ஒரு மகிழ்ச்சி. ஆமென். பிரயாசத்துல மகிழ்ச்சி இருக்கும் பொழுது நான் என் வேலைய ரொம்ப, அதாவது என்ன சொல்றது, ஒரு ஒரு சந்தோஷமா என்னுடைய வேலைகளை செய்யும் பொழுது ஆண்டவர் எப்படி ஆசீர்வதிப்பாராம்? தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கொடுப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஐஸ்வர்யத்தையும் கொடுப்பாரு, சம்பத்தையும் கொடுப்பாரு. நிச்சயமா கொடுப்பாருங்க. யார் யார் இந்த வாழ்க்கையை சலித்துக் கொள்கிறீர்களோ, யார் யார் வேலையை சலித்துக் கொள்கிறீர்களோ, யார் யார் ஜெபத்தை சலித்துக் கொள்கிறீர்களோ, யார் யார் உங்க பிள்ளைகளை வளர்ப்பதிலே சலித்துக் கொள்கிறீர்களோ, கணவனை கவனிக்கிறத சலிச்சுக்கிறீங்களோ, வசனம் சொல்லுகிறது அதே அதிகாரத்துல பதினேழாம் வசனம், அவன் தன் நாட்களிலெல்லாம் இருளிலே புசித்து. வாழ்க்கையே எனக்கு பிடிக்கலன்னு சொல்றவங்களை எங்க சாப்பிடுவாங்களாம்? இருள்ல. கஷ்டம், பாடு, நிந்தை எல்லாமே இருளான ஒரு சூழல். இருளிலே புசித்து மிகவும் சலித்து. ஆமே. அப்போ வாழ்க்கையில உண்மையாகவே ஒரு எனர்ஜெட்டிக் பர்சனா இருந்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா எந்த வேலையும் உங்களுக்கு சலிப்பு கிடையாது. பிரயாசத்தை மகிழ்ச்சியோடு செய்யும் பொழுது அப்பா ஆசீர்வதிக்கிறாரு. அதுல என்ன கிடைக்குது? ஐஸ்வர்யமும் சம்பத்தும் கிடைக்குது. என்னைக்கு வேலையும் வாழ்க்கையும் சலித்துக் கொள்கிறோமோ அன்றைக்கு என்ன தெரியுங்களா கிடைக்குது? இருளிலே புசித்து மிகவும் சலித்து நோயும் துன்பமும் அடைகிறான். ஆமே. நீங்களே வியாதியை சம்பாதிச்சுக்க வேண்டியதுதான். வியாதி உங்களை தேடி வராது. புலம்பிட்டே இருந்து பாருங்க, எப்படி இருக்கும்? அதனாலதான் ஒரு பக்தன் சொல்றாரு, புலம்பல் ஒரு அதிகாரம்தான், ஆண்டவரை பாடுவது நூத்தி ஐம்பது சங்கீதங்கள். ஆமென். புலம்பலை நிறுத்துங்க. பிரச்சனை வருதா ஆலயத்துல வந்து முழங்கால் போடுங்க, ஜெபிங்க, சாதிச்சு காமிங்க. இருபத்தி ஒரு நாள் ஜெபம் பண்ணுங்க, முடியலையா நாற்பது நாள் போடுங்க, நாற்பது நாள் போட முடியலையா நாற்பது வருஷம் கூட ஜெபிச்சு பாருங்களேன். ஆமென். மாறுதா இல்லையான்னு பார்க்கலாமே. ஹல்லேலூயா. பாஸ்டர் ஐயா சொன்ன மாதிரி இருபது வருடங்கள் ஒருவனும் கூப்பிடாமல் இருந்ததினாலே அவன் இருபது வருஷமும் பிரச்சனைய அனுபவிச்சுட்டே இருக்க வேண்டியது இருந்தது. ஆமென். இந்த வார பிரசங்கம் கவனிச்சோம். இருபது வருஷம் ஒருத்தன் கொடுமையா ஒடுக்குறான்னா அந்த இருபது வருஷத்துக்குள்ளேயே ஒருத்தன் கர்த்தரை நோக்கி முறையிட்டு இருந்தா இருபது வருஷத்துக்கு அந்த பிரச்சனை நீண்டுட்டே போயிருக்காது. ஜெபிக்காததுனாலே இருபது வருஷம் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி ஜெபிக்காம இருந்தா கஷ்டப்பட்டுட்டே இருங்க. வாழ்க்கை சலிப்பு தான், வாழ்க்கை இருள் தான், வாழ்க்கை துன்பம் தான், வாழ்க்கை நோய் தான். ஆனால் என்றைக்கு கர்த்தர் கொடுத்த பரிசு என் வேலை, கர்த்தர் கொடுத்த குடும்பம் பரிசு, கர்த்தர் கொடுத்த பரிசு என் குடும்பம், கர்த்தர் கொடுத்த சபை, அது கர்த்தர் கொடுத்த பரிசு சபை, கர்த்தர் கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட் வேதம் என்று என்றைக்கு யோசித்து சந்தோஷமாக வேலைகளை செய்து நீங்கள் பழகுகிறீர்களோ, பயிற்சியை பெறுகிறீர்களோ, நீங்கள் அதிகாரிகளாய் மாறுவீர்கள். ஹல்லேலூயா. அந்த உன்னத ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார் என்று சொல்லி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். கர்த்தர் நாம மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.